Thamburan Rishabananthar சுவாமிகள் துபாய் ஃபெஸ்டிவல் சிட்டி வரும் தேதி ஏப்ரல் பனிரெண்டு. பஞ்சபட்சி புத்தகம் ஏப்ரல் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை தயாராகிவிட்டது. ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் ஆறாம் தேதி வரை நமது சென்னை அலுவலகத்திலும் எப்போது வேண்டுமானாலும் திருப்பூர் அலுவலகத்திலும் கொரியர் கட்டணம் இல்லாமல் இருநூத்தி இருபது ரூபாய்க்கு பெற்றுக்கொள்ளலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்பர்களே, மறக்க முடியாத நாள் என்னால். ஏன் தெரியுமா? மொத முதல்ல லைசன்ஸ் வந்து சத்தியமங்கலத்தில் தான் எடுத்தேன். சத்தியமங்கலம் ஆர்டிஓவில் தான் எடுத்தேன். அப்போ தான் யூஆர்சியில் வேலையில் இருந்தேன். நாலு நாலு ரெண்டாயிரத்தி நாலு அன்னைக்கு தான் என்னோடய லைசன்ஸ் டேட்டு. அன்னைக்கு தான் எனக்கு லைசன்ஸ் கிடைக்கிது. சத்தியமங்கலத்தில் ஆர்டிஓ வந்து அது ஏதோ ஒரு மேடுன்னு ஏதோ போக்குவரத்து நகரம் ஏதோ ஒரு மேடு ஏதோ சொல்லுவாங்க, இப்போ மறந்து போயிட்டேன். நாலு நாலு ரெண்டாயிரத்தி நாலு அன்னைக்கு தான் முத முதல்ல லைசன்ஸ் எடுத்தேன். திரும்பி பார்க்குறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகி போச்சு. இருபத்தோரு வருஷம் எப்படி ஓடுச்சுனே தெரில. ரெண்டாயிரத்தி நாலு போய் ரெண்டாயிரத்தி பதினாலு போய் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போய் இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகி போச்சு. இது என்ன, நான் என்ன சின்ன பையனே நினச்சிக்கிட்டு இருக்கேன். திடீர்னு பார்த்தா வாழ்க்கை லைசன்ஸ் எடுத்து இருபது வருஷம் ஆகி போச்சே. திடீர்னு பார்த்தா எங்கேயே இருக்கேன். எனக்கு அன்னைக்கு வந்து அந்த இதுக்கு எம்ஐடின்னு நினைக்கிறேன், அந்த வண்டி ஓட்டி ஓட்டி காட்டுறதுக்கு அவர் எட்டு போட சொன்னார்னு எட்டு போட்டுக்கிட்டே இருந்தேன். அவர் தம்பி இங்கே வாப்பா, ஒரு எட்டு போட சொன்னால் எட்டு எட்டு போடுறேன், போய் நில்லு போ அப்படின்ட்டு. அவர் இன்ஸ்பெக்டர் பேர் ரஜினிகாந்த். அவர் பின்னாடி திருப்பூரில் கூட ஆர்டிஓவாக அல்லது வேற ஏதோ போஸ்டிங்கில் இருந்தார். அவர் தான் எனக்கு லைசன்ஸ் இஷ்யூ பண்ணவர். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. திடீர்னு அந்த டேட் எனக்கு இன்றைக்கி ஞாபகம் வந்தோடனே நாலு நாலு பழைய லைசன்ஸ் டேட், அதை வந்து என்னால் மறக்கவே முடியாது. டூ வீலர் லைசன்ஸ் முத முறையாக இரு சக்கர வாகனத்துக்கு அன்னைக்கு தான் நம்ம லைசன்ஸ் எடுத்துகிட்டு இருந்தோம். அங்கே வேலைக்கு போனதுக்கப்புறம் நிறைய வண்டியில் போகிற வரோம் போக்குவரத்தில் நிறைய பிடிக்கிறாங்கன்ட்டு போய் லைசன்ஸ் எடுத்த ஒரு நாள், மறக்க முடியாத நல்ல நாள். அன்பர்களே, ஆறாம் தேதி உடுமலைப்பேட்டையில் நம்ம மாற்றுத்திறனாளிகளுக்கு அரிசி பருப்பு ஒரு மாதத்துக்கு தேவையான எண்ணெயிலிருந்து அத்தனையும் மிளகாத்தூள், மல்லித்தூள், சர்க்கரை, காப்பித்தூள் அத்தனையுமே நம்ம வந்து கொடுக்குறோம். நிறைய பேர் வந்து அதை எங்களோட ஒன்றாக வர இருக்கிறீங்க. அனைவரும் ஒன்றாக வாங்க. இதுக்கு உதவ முடிகிறவங்க உதவுங்க. இனி மாதா மாதம் இதை சிறப்பாக செய்ய போகிறோம். காய்கறிகளிலிருந்து எல்லாமே சிறப்பாக கொடுக்க இருக்கிறோம். அவர்களுக்காக ஏதாவது ஒன்று செய்ய வேண்டும் என்ற எண்ணம் மிக நீண்ட நாட்கள் இருந்தது. அந்த எண்ணத்துக்கு இறைவன் வழி கொடுத்திருக்கிறார். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஆறாம் தேதி வாங்க, எல்லாரும் ஒன்றாக உடுமலைப்பேட்டையில் சந்திக்கலாம். பத்தாம் தேதி வாங்க, பாபா கோயிலில் அபிஷேகமும் சொற்பொழிவும் இருக்கிறது. ஒன்றாக பத்தாம் தேதி கோபிச்செட்டிப்பாளையத்தில் சந்திக்கலாம். பன்னிரெண்டாம் தேதி வாங்க, துபாயில் ஒரு அருமையான ஒரு மீட்டிங் இருக்குது, துபாயில் சந்திக்கலாம். இருபத்தி ரெண்டாம் தேதி வாங்க, மாவூற்று வேலப்பர் கோயிலுக்கு வெள்ளிவேல் கொடுக்கலாம். ஸோ அடுத்தடுத்த ப்ரோக்ராமில் இனி மக்களை நான் ரொம்ப அதிகமாக சந்திக்க இருக்கிறேன். வாங்க, எல்லோரும் ஒன்றாக இணைவோம். மகிழ்ச்சியான தருணம் இது. வாங்க, திதி யோகம் karanam நாலு நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். அதிகாலை மூணு நாற்பத்தி ஆறு வரைக்கும் சஷ்டி, அதன் பின்பு சப்தமி. வளர்பிறை சஷ்டியும் சப்தமியும்.
காலை பதினொன்று முப்பது வரைக்கும் மிருக சீரிசம் மாகீரம்னு சொல்லுவாங்க இதில் கேரளாவில். அதன் பின்பு திருவாதிரை. அதிகாலை ஐந்து நாள் வரைக்கும் சௌபாக்கியம் naamayogam. சௌபாக்கியத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் பூரம், யோகாதிபதி சுக்கிரன், அவயோக நட்சத்திரம் பூரட்டாதி, அவயோகி குரு. அதன் பின்பு சோபனம் naamayogam. யோகாதிபதி நட்சத்திரம் உத்திரம், யோகாதிபதி சூரியன், அவயோக நட்சத்திரம் உத்திரட்டாதி, அவயோகி சனி பகவான். அதிகாலை மூணு நாற்பத்தி ஆறு வரைக்கும் தைத்துளம் karanam சுக்கிரன். அதன் பின்பு மாலை மூணு ஒன்று வரைக்கும் கரசை karanam சந்திரன். அதன் பின்பு வனிசை karanam சூரியன். மனோன்மணியம் பே சுந்தரம் பிள்ளை அவருடைய பிறந்த தினம், மார்ட்டின் லூதர் கிங் அவருடைய நினைவு தினம். இந்த மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை அப்படிங்கிறது தமிழ் தாய் வாழ்த்தை எழுதியவர், மறந்து விடப்படாது. அவரை வந்து நம்ம மறந்து விடக்கூடாது, மறந்தும் இருந்து விடக்கூடாது. தமிழ் தாய் வாழ்த்தெல்லாம் பாடுறீங்களா? மறந்தே போயிடுதில்ல. ஒரு நாளைக்கு பாடித்தான் பாருங்களேன், சுந்தரம் பிள்ளையா சந்தோஷப்பட்டுமே. அன்னாருடைய ஆன்மா மீண்டும் இந்த பூமிக்கு வந்து பல கவிதைகளையும் பல கருத்துக்களையும் தெரிவிக்கணும்னு சொக்கநாட்ட வேண்டிக்கிறேன். அன்பர்களே, அருமையான வெள்ளிக்கிழமை கோபூஜை இருக்கிறது. மதியம் ஒரு மணிக்கு கோபூஜையில் வந்து கலந்துக்குங்க. குழந்தைகளுக்கு எல்லாம் எக்ஸாம் முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி ஏற்கனவே நான் கோயில் கொடுத்து போகாமல் இருக்கிறவங்களாம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. கோபூஜை செய்து கொள்பவர்கள் வாருங்கள், மகிழ்ச்சியாக சந்திப்போம். வாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பட்சி வள்ளூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை அரசிலேயே தூங்குகிறது. அருமையான ஒரு நேரம். இந்த நேரத்தில் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் துவங்குங்க. அருமையான நாள், துவக்கமே அருமையாக இருக்கிறது. அதனால் ரொம்ப முக்கியமான வேலை இருக்குது. நம்ம வந்து இன்றைக்கி செய்ய வேண்டிய நான் வேலை, இன்றைக்கி நாள் முழுவதும் என்ன ஷெட்யூல் போடுறோம், நம்ம என்னென்னலாம் அடுத்தடுத்து பண்ணணும், அந்த மாதிரியான வேலையை செய்யுங்க. இல்லை ஒரு வேலை வந்து நம்ம அடுத்த மோசமான ஜாமத்தில் செய்கிற மாதிரி இருந்தால் கூட உட்காந்து ஒரு பேப்பர் பேனா எடுத்து இந்த ஜாமத்தில் எழுதுங்க, நான் இதை செய்ய போகிறேன் அப்படின்னாவது எழுதுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். இரண்டாம் ஜாமம் மூணாம் ஜாமம் ரெண்டுமே சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் மதிய வேலை சிறப்பாக இருக்கிறது. ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடையில் இருக்கிறது, ஐம்பது சதவீத காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீத காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு மிக சிறப்பாக இருக்கிறது. நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறும், நூறு சதவீத வெற்றி. எட்டாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், ஆந்தை. ஆந்தை படுபட்சி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். நீங்கள் மகிழ்ச்சியாக போய் இறைவனை போய் வழிபடுங்க. ரொம்ப சந்தோஷமாக இறைவனுக்கு வேணுங்கிறத பண்ணுங்கள். மலர்களால் இறைவனை அர்ச்சனை பண்ணுங்கள். எல்லாம் சிறப்பாக செய்யுங்கள். முக்கியமான வேலை இருந்தால், புதிதாக ஏதேனும் துவங்குவதாக இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இந்த படுபட்சி நாளில் செய்ய வேண்டிய முக்கியமான வேலையே இறை வழிபாடு தான். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம்.
முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை செய்ய இருக்கிறது. நூறு சதவீத காரிய வெற்றி. இந்த மதிய வேளையில் முக்கியமான வேலை இருந்தால் தூங்குங்கள், மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துவிடும். ஐந்தாம் ஜாமம் துயில், துயில் வந்து இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில், உங்கள் பறவை சிறப்பாக இல்லை, இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன், உங்களுடைய பறவை எழுபத்தைந்து சதவீதம் வெற்றியை கொடுக்கும். ஒன்பதாம் ஜாமம் உங்களுக்கு அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும். பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஏதாவது வேலை செய்யணும், இல்லை ஏர்லி மார்னிங் கிளம்பணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒன்பதாம் ஜாமத்தை பயன்படுத்துங்க. ஸோ பத்தாம் ஜாமம் உங்களுக்கு பறவை வந்து சிறப்பாக இல்லை. நீங்கள் தவிர்க்கவே முடியல, நான் கிளம்பியே ஆகணும் அப்படின்னா கொஞ்சம் முன்னாடியே கிளம்பி போகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு காரிய வெற்றியை தரும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. ஒன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை ஊனில் இருக்கிறது. ஊன் உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை அரசில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும். நான்காம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்களுக்கு பிரம்ம முகூர்த்தம் மிக சிறப்பாக இருக்கிறது. எதை துவங்குவதாக இருந்தாலும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் துவங்குங்கள். மிகப்பெரிய ஒரு வெற்றியை இது உங்களுக்கு கொடுத்துவிடும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. அதன் பிறகு இரண்டு ஜாமங்களுமே சிறப்பாக இல்லை. இந்த அரசு வேலையை பயன்படுத்தி நீங்கள் முக்கியமான வேலைகள் இருந்தால் இதில் துவங்குங்கள். அடுத்த வேலையில் செய்யக்கூடிய, அடுத்த ஜாமத்தில் செய்யக்கூடிய வேலை ஏதேனும் இருந்தால் கூட இந்த நேரத்தில் வந்து நீங்கள் அதுக்கான பிளான் பண்ணுங்கள், எழுதி வைங்க. இதை நான் செய்கிறேன்னு யார்ட்டையாவது சொல்லுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். மூன்றாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை மிக சிறப்பாக இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். எட்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் ஊன் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றியை கொடுக்கும். இது வரைக்கும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் rishabanandhar.